சிம்பிளாக ஈஸியாக நாலே நாலு பொருளை வச்சு நம்ம ice cream பண்ண போகிறோம். இது வந்து கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும். நோ குக் ரெசிபின்னு சொல்லலாம். நம்ம எதையுமே அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் ஒரு பர்ஃபெக்டான chocolate ice cream நல்லா பஞ்சு போல் இருக்கும். வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இனி கடையில் நம்ம ice cream வாங்கணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா cocoa powder, sweet condensed milk, vanilla essence இவ்வளோ தான் தேவைப்படும். இதுதான் எல்லா ஐஸ்கிரீமோட பேஸுன்னு சொல்லலாம். இப்போ விப்பிங் க்ரீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அரை பாக்கெட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா Vanilla Essence, இது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். விப்பிங் க்ரீம் வாங்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 மடங்கு அதிகமாக வரும். நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துருச்சு. ரொம்ப ஸ்டிஃப் பீக்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக வந்து வந்தால் போதும், திக்கான போதும். இதுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ஸ்ட் மில்க் உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். நான் 1/4 கப் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அரை கப் கூட போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு Sweet Condensed milk வேணாம் அப்படின்னா, இல்லை உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப சிம்பிளான ரெசிபி சொல்கிறேன். பால், மில்க் பவுடர், அதுக்கப்புறமா Vanilla Essence போட்டு குக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது 1 கப் பால் பவுடர் எடுத்தால் கிட்டத்தட்ட அரை கப் பால் ஊற்றிட்டு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் Vanilla Essence போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வீட்லேயே Sweet Condensed milk வந்து ரெடி ஆகிடும். ஸோ அப்படிங்கும்போது அது இதில் ஊற்றிக்கலாம். இது ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது அடியில் போய் தங்கிக்கும். அதுக்கப்புறம் ice cream நல்லா இருக்காது. இப்போது நான் chocolate ice cream தான் பண்ண போகிறேன். அதுக்கு Cocoa powder 2 tbsp இது வந்து போதும். இது வந்து நீங்கள் பாலில் நல்லா சூடான பாலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதை ப்ளூம் பண்ணியும் ஊற்றலாம். டைரெக்டாகவும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும். எல்லாம் அந்த பவுடர் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றலாம். ஸோ நான் வந்து வேரியேஷன் தான் சொல்கிறேன். இந்த மெத்தட் எல்லா பிகினர்ஸ்க்குமே ரொம்ப பர்ஃபெக்டான மெத்தட். இது ரொம்ப நேரம் வந்து நீங்கள் பீட் பண்ணி ஸ்ட்ரிப்பிக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இன்கேஸ் விப்பிங் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட யூஸ் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இது வந்து 2 தடவை மிக்சியிலேருந்து எடுத்து, அதாவது பேக்கெட்லேருந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து மிக்சியில் ஊற்றி திரும்ப அரைச்சி அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒன்ஸ் ரெடி பண்ணிட்டீங்க, ஃப்ரீஸ் பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்லாம்.
எல்லாமே பிளெண்ட் ஆனால் மட்டும் போதும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு ஷைனிங்காக திக்காக வந்திருக்குன்ட்டு. இதில் தேவையான அளவு நீங்கள் ஆல்மண்டோ இல்லை முந்திரி இல்லை அப்படின்னா சாக்லேட் சிப்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே ஏதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் இருந்ததுன்னா ஊற்றிடலாம். இல்லை இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூடி வச்சிட்டிங்கனாவே ஃப்ரீசரில் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். நைட்டு ரெடி பண்ணால் நீங்கள் அடுத்த நாள் மத்தியானம் எடுத்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் அலுமினியம் ஃபாயில் இல்லை அப்படின்னா ஏதாவது பிளாஸ்டிக் கவர் எதுவுமே போட வேண்டியதில்லை. இதை ரஃப்பாக அப்படியே ஊற்றணும். ஈவனாக ரொம்ப ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இது மேலே சாக்லேட் சிப்ஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா போடுறேன். இருந்ததுன்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளைனாக கூட விட்டுறலாம். ஸோ குழந்தைகளுக்கு சாக்லேட் சிப்ஸ் போட்டால் ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக குழந்தைகள் வந்து அடிக்கடி வந்து கேட்குறது ice cream தான். ice cream அதுவும் எக் இல்லாமல் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டா தான் தெரியும். இதை நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுற போகிறோம். ஸோ அடுத்த நாள் பாருங்கள், அதாவது பஞ்சு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம வீடியோ எடுத்ததுக்கப்புறம் கூட இது வந்து மெல்ட்டே ஆகலை. வெயில் காலம் அப்படின்னா சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். இப்படி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப நம்ம சாப்பிட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே இது வந்து ஃப்ரீசரில் கெட்டு போகாது. நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயே வனிலா ice cream வேணும் அப்படின்னா நீங்கள் கொக்கோ பவுடர் மட்டும் ஸ்கிப் பண்ணால் போதும், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும்.